வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற சில செடிகளை பார்க்கலாம். போன வாரம் தெளித்த வெந்தய நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. விதைகளை அடர்த்தியாக தெளித்தா தண்ணி விடும்போது ஒன்று மேலே ஒன்று சாயாமல் நல்லா வளருங்க. கோணப்புளியாங்காய் செடியில் ஒரு சின்ன காய் விட்டு இருக்கு. பூக்கள் கூட நிறையா வந்திருக்கு. பன்னீர் பட்டன் ரோஸ் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அது காற்றுல ஆடும்போது பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. Enjoy gardening.